ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் tenth Pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். டென்த்துக்கு மேலே நீங்கள் டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூறுபாயில் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். பர்மனன்ட் government job தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் செவன்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கு வந்து இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த போஸ்டிங்கில் வந்து கொடுத்துருக்காங்கன்னா எழுத்தர், உங்களுக்கு வந்து கிளர்க்கு கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ மேலேயும் கீழே வர்ற மாதிரி சைன் வந்து பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து, உங்களோட தந்தை பேர்லேருந்து, உங்களோட பிறந்த தேதி, வயது, ஸோ பாலினம், நிரந்தர முகவரி, உங்களோட ஆதார் எண், அதுக்கப்புறம் உங்களோட தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, மதம், ஜாதி அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வயதை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு வந்து இந்த ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பதினெட்டு வயசு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளார நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி என்னங்கிறத வந்து இதில் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இதர தகுதிகள் ஏதாவது உங்கள்கிட்ட வந்து இருக்குது, வேறு ஏதாவது தகுதிகள் இருக்குது அப்படின்னா, ஸோ அதாவது நீங்கள் ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்கிறீங்க, ஸோ அந்த மாதிரிலாம் உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட்லாம் இருக்குது அப்படின்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அரசுதல் பதிவு பெற்ற அதிகாரியிடம் இருந்து பாருங்கள் நீங்கள் வந்து பெறப்பட பெறப்பட்ட நன்னடத்தை சான்று வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே வந்து இந்த நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து நன்னடத்தை சான்று இறுதியாக பயின்ற பள்ளியில் வந்து நீங்கள் வந்து இல்லைனா கல்லூரியில் வந்து நீங்கள் வந்து வாங்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்து நீங்கள் வாங்கிக்கணும். ரெண்டு நன்னடத்தை சான்று வந்து நீங்கள் இதில் இணைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து ஏதாவது கேஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருந்தால் அதை வந்து நீங்கள் ஆமுங்கிறத கொடுங்க, அப்படி இல்லைனா இல்லைங்கிறத கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு முன் அனுபவம் ஏதாவது இருக்குதுன்னா நீங்கள் வந்து கொடுக்கலாம், அப்படி இல்லைனா தேவையில்ல. முன் அனுபவம் வந்து கம்பல்சரி கிடையாது. ஸோ இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து முன் அனுபவம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்து சமய அறநிலைத்துறை ஆளுமையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லது திருக்கோயில் பணியாளர் எனில் அதன் விவரம்னு கொடுத்துருக்காங்க. அதாவது உங்கள் வீட்டில் யாராவது வந்து உங்கள் பேரண்ட்ஸ் யாராவது வந்து ஸோ இந்த இந்து சமய அறநிலைத்துறையில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து அவங்களோட அவங்க சேர்ந்தவோட நாள், அதுக்கப்புறம் அந்த திருக்கோயில் பணிபுரியும் திருக்கோயிலோட பெயர்லேருந்து எல்லாமே நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா நீங்கள் இல்லைங்கிறத கொடுத்துடலாம். ஸோ அதுக்கப்புறம் உறுதிமொழியெலாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு டேட்டு, அதுக்கப்புறம் உங்களோட பிளேஸு, உங்களோட கையெழுத்து எல்லாம் நீங்கள் சைன்லாம் வந்து பண்ணிவிட்டு கீழே வந்து பாருங்கள் இணைப்புன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைக்கணும். அது எல்லாமே வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் இணைச்சிக்கோங்க. ஜெராக்ஸில் வந்து உங்களோட சைன் பண்ணி இந்த அப்ளிகேஷனோட இணைச்சிக்கோங்க. கீழே வந்து பாருங்கள் எட்டாவது சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா சுய விலாசமிட்ட இருபத்தஞ்சு ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் தலை ஒட்டிய அஞ்சல் உறை வந்து நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கவரில் வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி உங்களோட அட்ரஸையும் வந்து அந்த கவரில் வந்து எழுதிட்டு அதையுமே வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து வச்சு அதை மூணையுமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம், இந்த ஜெராக்ஸ் காப்பி ப்ளஸ் இந்த இந்த போஸ்டல் கவர், இது எல்லாமே நீங்கள் அதில் வச்சு தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி அது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். இந்த கவர் எதுக்காக நீங்கள் வச்சு அனுப்புறீங்கன்னா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அழைப்பு கடிதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த எம்டி கவரில் நீங்கள் அனுப்புறீங்க பார்த்தீங்கன்னா அந்த கவர் மூலியமாக தான் உங்கள் அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுய விலாசமிட்ட இருபத்தஞ்சு ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் விலை வந்து நீங்கள் ஒட்டி அந்த கவரையும் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதில் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா எழுத்தர் கேட்டகரியில் தான் போஸ்டிங் வந்திருக்கு. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்தாயிரத்தி எழுநூறுலேருந்து முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஸோ செவன்த்து செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்லாம் கிடையாது. எப்படி வந்து செலெக்ஷன் இருக்க போதுன்னா நேர்காணல் மூலம் தான் வந்து உங்களுக்கு வந்து தேர்வு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. நேர்காணல் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இருக்க போது, எக்ஸாம்லாம் கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. இந்த அப்ளிகேஷன் Notification லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.